திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று புலவி குரல் புல்லாதிர அப்புலத்தை அவரும் அல்லல் நோய் காண்கம் சிறிது குரல் விளக்கம் நாம் ஊடும் போது அவர் அடையும் காதல் வேதனையை நாமும் கொஞ்சம் பார்க்கலாம் அதனால் அவரை தழுவாதே ஊடல் செய் குரல் புல்லாதிர அப்புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது குரல் புலவி அது சிறிது மிக்கற்றால் விளக்கம் ஊடலுக்கும் கூடலுக்கும் இடையில் உள்ள காலம் உணவில் உப்பு போல் ஒரு அளவுடன் இருக்க வேண்டும் அந்த கால அளவு நீடித்தால் உணவில் உப்பு மிகுதியானதற்கு ஒப்பாக ஆகிவிடும் குரல் உப்பமைந்தால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீலவிடல் குரல் அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல் குரல் விளக்கம் ஊடல் கொண்டவரின் ஊடல் நீக்கி தழுவாமல் விடுதல் என்பது ஏற்கனவே துன்பத்தால் வருந்துவோரை மேலும் துன்ப நோய்க்கு ஆளாக்கி வருத்துவதாகும் குரல் அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லாவிடல் குரல் ஊடியவரை உணராமை வாடியவல்லி முதலறிந்த குரல் விளக்கம் ஊழல் புரிந்து பிணங்கி இருப்பவரிடம் அன்பு செலுத்திடாமல் விலகியிருப்பது வாடியுள்ள கொடியை அதன் அடிப்பாகத்தில் அறுப்பது போன்றதாகும் உணராமை வாடியவல்லி முதலறிந்த குரல் நலத்தகை நல்லவர் கேயர் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து குரல் விளக்கம் மலர்விழி மகளிர் நெஞ்சில் விளையும் ஊடலே பண்பார்ந்த நல்ல காதலர்க்கு அழகு சேர்க்கும் குரல் நலத்தகை நல்லவர் கருக்காயும் அற்று குரல் விளக்கம் பெரும்பினக்கும் சிறுபினக்கும் ஏற்பட்டு இன்பம் தரும் காதல் வாழ்க்கை அமையாவிட்டால் அது முற்றி பழுத்து அழுகிய பழம் போலவும் முற்றாத இளம் பிஞ்சை போலவும் பயனற்றதாகவே இருக்கும் குறள் துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று குறள் ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவதன்று கொள் என்று குறள் விளக்கம் கூடி மயங்கி கழித்திருக்கும் இன்பமான காலத்தின் அளவு குறைந்து விடுமோ என எண்ணுவதால் உடலிலும் ஒருவகை துன்பம் காதலருக்கு உண்டு குறள் ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் உணர்வது நீடுவதன்றுக்குள் என்று குரல் நுந்தார் என்று அத்தறியும் காதலர் இல்லா வழி குரல் விளக்கம் நம்மை நினைத்தல்லவோ வருந்துகிறார் என்பதை உணர்ந்திடும் காதலர் இல்லாதபோது வருந்துவதால் என்ன பயன் குரல் நோதல் எவன்மற்று நுந்தார் என்று அத்தறியும் காதலர் இல்லா வழி குரல் நீரும் நிழல புலவியும் கண்ணே இனிது குரல் விளக்கம் நிழலுக்கு அருகில் உள்ள நீர்தான் குளிர்ந்து இனிமையாக இருக்கும் அதுபோல அன்புள்ளவர்களிடம் கொள்ளும் ஊடல்தான் இன்பமானதாக இருக்கும் குரல் நீரும் நிழலதினிதே புலவியும் வீழுனர் கண்ணே இனிது குரல் ஊடல் உணங்க விடுவாரோடு நெஞ்சம் கூடுவேம் என்பதவா குரல் விளக்கம் ஊடலை தணிக்காமல் வாடவிட்டு வேடிக்கை பார்ப்பவருடன் கூடியிருப்போம் என்று என் நெஞ்சம் துடிப்பதற்கு அதன் அடங்காத ஆசையே காரணம் குரல் ஊடல் உணங்க விடுவாரோடென் நெஞ்சம் கூடுவேம் என்பதவா